இந்த அறிவிப்பு விளம்பரத்துக்கானது அல்ல, not for advertisement. அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லை நமக்கு புகழ் சேர்க்கணும்னு நினச்சிருந்தா நாம் வந்து ஆப்போசிட் சைடில் நின்னா நமக்கு நிறைய ஓட்டு விடும். ஆனால் நாம் என்ன பண்ணல, அதை செய்யலை. ஏன்னா எனக்கு நடக்கிற சம்பவம் தெரியும், நடக்கிற சம்பவம் தெரியும், தெரிஞ்சிட்டு நம்ம மறைச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜான், நான் ஒரு ஃபே ஒரு ஒரு ஃபேஸ்புக்கில் சின்னதாக சொன்னேன், ஜான் ஜெபராஜ் இந்த சமீப நாட்களில் வந்த மிக சிறந்த ஊழியர்னு சொன்னேன். எல்லாம் பொங்கிட்டாங்க, மிகச்சிறந்த ஊழியர் எப்படி சொல்லுவீங்கன்னு. நான் மறுபடியும் அதை சொல்கிறேன், ஜான் ஜெபராஜ் மிக சிறந்த ஊழியர். அல்லேலூயா. ஆமாம், நம்பினா நம்புங்க, நம்மளாம் போங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ஒருத்தன் டான்ஸ் ஆடுறான் அப்படின்றதுனால அவன் கெட்டவன் ஆகிட முடியாது. எத்தனையோ பேர் விபச்சாரம் பண்ணிட்டு உள்ளே இருக்கிறான். அதெல்லாம் விட ஒரு பெரிய பாவத்தை ஜான் ஜெபராஜ் பண்ணிடல. டான்ஸ் ஆடுறது எந்த தவறும் இல்லை. எபிரேயர்களுடைய ஆராதனையை பார்த்துருக்கீங்களா? எபிரேயருடைய ஆராதனையில இப்போ கூடார பண்டிகைலாம் பண்ணாங்களே, டான்ஸ் தான் அவங்களுடைய ஆராதனையே, டான்ஸ் தான் அவங்க ஆராதனையே. ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம ஆடுறாங்க. ஆமா, அதெல்லாம் தயவு செஞ்சு போய் பாருங்க. ஆமா, பழைய ஆட்கள் இருக்கீங்க, பழைய பாஸ்டர்கள்னு சொன்னா கொஞ்சம் இல்ல இல்ல எல்லா பாஸ்டரையும் சொல்ல, என்னை எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப நல்லவர்கள் இருக்காங்க. ஒரு ஒரு சின்ன தீமை கூட பேசாத நல்ல போதகர் இருக்காங்க, அவங்கள சொல்ல, கொஞ்சம் பழைய பெருச்சாளிகள் மாதிரி இருக்கிற பாஸ்டர்களை சொன்னேன். ஆமா, அதை கொஞ்சம் அழுத்தி சொல்றேன். பழைய பெருச்சாளிகள் மாதிரி நான் தான் தமிழ்நாட்டிலேயே நான் ஒருத்தன் தான் பாஸ்டர்னு சொல்லி முத்திரை போடணும்னு நினைக்கிற ஒரு சிலரை மட்டுமே குறிப்பிட்டு சொன்னேன், வேற யாரையும் சொல்ல. எதுக்கு யாருக்கும் பயம்லாம் இல்லை, பயந்துலாம் நமக்கு சரித்திரமே கிடையாது. பயந்து நமக்கு சரித்திரமே இல்லை, நம்ம எந்த ஆக்ஷனையும் பார்ப்போம். அதனால கவனிங்க, கூடிய சீக்கிரத்தில் ஒரு சில நாட்களில் ஒரு சில நாட்களில் சர்ப்ரைஸ் வச்சுங்க, ஒரு சில நாட்களில் ஜெபராஜ் விடுவிக்கப்படுவார். அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஒரு சில நாட்களில் ஜெபராஜ் விடுவிக்கப்படுவார். அவர் மேல போட்ட வழக்கு பொய்யான வழக்கு என்று ஆல்மோஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் அளவில் நிரூபிக்கப்பட்டதாய் செய்தி என்கிட்ட இருக்கு. செய்தி இருக்கே தவிர, ஆமா, மற்றபடி நான் அதை அதுக்கு மேல பேசக்கூடாது, அதை பேசக்கூடாது, சட்டப்படி பேசக்கூடாது. நான் அதை பேசலை. நான் வந்து ரொம்ப க்ளோஸா அவர் மேல போடப்பட்ட வழக்கு பொய் வழக்கு என்ன கோர்ட்ல அது நிரூபிக்கப்பட்டு விடும், ரொம்ப விரைவில் நிரூபிக்கப்படும். நம்பர் ஒன். ரெண்டாவது, உண்மையான குற்றவாளி நேற்று கைது செய்யப்பட்டார். இன்னும் ஒரு குற்றவாளி இருக்கிறார், நாளையோ நாளை மறுதினமோ கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. குழு சொல்றேன், க்ளூ க்ளூ ஜஸ்ட் க்ளூ. நாளையோ நாளை மறுதினமோ இன்னும் ஒரு குற்றவாளியும் கைது செய்யப்படுவார். அல்லேலூயா. அதனால நான் மறுபடி சொல்றேன், மிக சிறந்த ஊழியக்காரர் நம்முடைய ஜான் ஜெபராஜ்.